ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தீபாவளிக்கான பிகே கிராக்கர்ஸோட கிஃப்ட் பாக்ஸ் இருபத்தோரு ஐட்டம் முந்நூற்றம்பது ரூபா. நம்ம கடையில் இன்னொரு ஸ்பெஷல் இருக்குங்க, பயங்கரமான தள்ளுபடி ஓடிக்கிட்டு இருக்குங்க. ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா ஐநூறுரூவா கொடுத்தா போதுங்க, ஐம்பது பர்சன்டேஜ் அப்படியே தள்ளுபடி. முப்பத்தாறு ஐட்டம் அறநூற்றம்பது ரூபா. எல்லாமே தரமான வெடிங்க. நீங்கள் அரசியல்வாதி, அதிகாரிகள், உங்ககிட்ட வேலை பார்க்குற ஸ்டாஃபு யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம், அசந்து போயிடுவாங்க. ஒரு வெடி கூட ஃபால்ட் ஆகாது, எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வெடிக்கக்கூடியது. ஃபேமிலி பேக் இருக்குது, இளைஞர்களுக்கான பேக்கிங் இருக்குது, குழந்தைகளுக்கான பேக்கிங் இருக்குது. மூவாயிரம், நாலாயிரம், ஐயாயிரம் எல்லாத்துலேயும் இருக்குங்க. எவ்வளவு காசு கொண்டாலும் இருக்குங்க. வணக்கம் மக்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தீபாவளிக்கான ஸ்பெஷல் தீபாவளி விற்பனை வெடி விற்பனை நடக்குங்க. நம்ம கடையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பாண்டியன் கம்பெனி பட்டாசுங்க அவ்வளவும். நூற்றில் ஒரு வெடி கூட மைனஸ் ஆகாது, எல்லா வெடியுமே வெடிக்கும். குவாலிட்டி தரத்தில் என்றைக்குமே நம்ம காம்ப்ரமைஸ் கிடையாதுங்க. விலையில காம்ப்ரமைஸ் உண்டு, தரத்தில் காம்ப்ரமைஸ் கிடையாது. இங்கே பாருங்க, ஐம்பது சென்டிமீட்டர் மத்தாப்பு. வாங்க கடைக்குள்ளே போய் என்னென்ன ஐட்டங்கள் இருக்குது, என்னென்ன விலையில இருக்குது அவ்வளோத்தையும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. தீபாவளி டைமில் அதிக விலை இருக்கும், எல்லா கடையிலையும் வெடியும் கிடைக்காது, விலையும் அதிகமாயிரும். அதனால முன்னக்கூட்டியே நீங்கள் புக் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க, அதிக விலையிலிருந்து தப்பிச்சுக்கலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தீபாவளிக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொண்டு வாங்க, கடையில் குடும்பத்தோட வெடியை வாங்கி விடிய விடிய தீபாவளி கொண்டாடலாங்க. பெட்டி பெட்டியாக அள்ளிட்டு போயிடலாங்க. ஐயாயிரம் ரூபா கொண்டு வாங்க. ஃபேமிலி பேக் இருக்குது, இளைஞர்களுக்கான பேக்கிங் இருக்குது, குழந்தைகளுக்கான பேக்கிங் இருக்குது. மூவாயிரம், நாலாயிரம், ஐயாயிரம் எல்லாத்துலேயும் இருக்குங்க. எவ்வளவு காசு கொண்டாலும் இருக்குங்க. ஐம்பது ரூபா கொண்டு வந்தாலும் வெடி இருக்குது, ஐயாயிரம் ரூபா கொண்டு வந்தாலும் வெடி இருக்குங்க. தீபாவளிக்கு வான வேடிக்கைன்னு சொல்கிறாங்கல்ல, அது இதாங்க. அஞ்சு இன்ச்சு பைப்புங்க, கீழே ஒரு ஷாட்டு மேலே ஒரு ஷாட்டு. ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே அடிச்சதுன்னா வானத்தையே கலர்ஃபுல் ஆக்கிருங்க. அங்கே பாருங்க, இது ஒன்று போட்டால் போதும், எல்லாரும் தலையும் மேலே தான் இருக்கும். அவ்வளவுமே கம்பி மத்தாப்புங்க. பத்து சென்டிமீட்டர்லேருந்து ஐம்பது சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்குது. Electric, green, colour, red, design டிசைனாக இருக்குது. நீங்கள் மாற்றி மாற்றி கொளுத்திக்கலாம், வித்தியாச வித்தியாசமாக. ஒரே மத்தாப்பை கொளுத்த வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தீபாவளிக்கான பிகே கிராக்கர்ஸோட கிஃப்ட் பாக்ஸ் இருபத்தோரு ஐட்டம் முந்நூற்றம்பது ரூபா. முப்பது ஐட்டம் நானூற்றம்பது ரூபா. முப்பத்தாறு ஐட்டம் அறநூற்றம்பது ரூபா. எல்லாமே தரமான வெடிங்க. நீங்கள் அரசியல்வாதி, அதிகாரிகள், உங்ககிட்ட வேலை பார்க்குற ஸ்டாஃபு யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம், அசந்து போயிடுவாங்க.
ஒரு வெடி கூட ஃபால்ட் ஆகாது, எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வெடிக்கக்கூடியது. ஒரு வெடி கூட மிஸ் ஆகாது, எல்லாமே பட்டாசா பட்டைய கலப்புங்க. பிஜிலி வெடிங்க, சின்ன பிள்ளைங்க ஆசையாக வெடிக்கிற பிஜிலி வெடி. இது பாருங்க, நூறு பீஸ் இருக்கும், தொண்ணூறுரூவா விலை. ஆனால் நம்ம கடையில் பாதிக்கு பாதி ஐம்பது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டுங்க. இது சின்ன பிள்ளைங்க விளையாடுற நாலடி சாட்டைங்க, ஷின்னு கொளுத்துவாங்கல்ல, நாலடி சாட்டை நூற்றி ஐம்பது ரூபா, அப்படியே சரி பாதி விலை தொண்ணூறுரூவா. இது சின்ன சாட்டை எண்பது ரூபா, அப்படியே ஐம்பது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டு நாற்பது ரூபாங்க, நாற்பதே ரூபாங்க. ஸ்வீட் பாக்ஸுங்க, தப்பாக நினச்சிட்டாங்க, ஸ்வீட் பாக்ஸ் கிடையாது, இது வந்து வெடிங்க, சின்ன பிள்ளைங்களுக்காண்டி. நாலு வெரைட்டிஸ் இருக்குங்க. பிஜிலி வெடி இருக்குது, ஓலை வெடி இருக்குது, பப்ஜி கன்று இருக்குது. சூப்பராக இருக்குங்க. இந்த பேக்கிங்காகவே வாங்கலாங்க, அப்படி ஒரு வெடிங்க இது. யாரும் தர முடியாத விலை. நாச்சியார் ஸ்பெஷல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தீபாவளிக்கான ஸ்பெஷல் நாற்பத்தி ரெண்டு ஐட்டங்க, எண்ணூறுரூவாங்க. மக்களை இங்கே பாருங்க, சின்ன மயில் பெரிய மயில். இதை அப்படியே அடியில் பற்ற வச்சு விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காட்டில் மட்டும் மயில் தோகை விரிச்சு ஆடாதுங்க, இந்த வெடியிலையும் தோகை விரிச்சு ஆடும். இதை பாருங்க, கிரிக்கெட் பேட்டு. இது பேட்டு கிடையாது, இதுவும் வெடி தான். அடியில் பற்ற வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இதில் புகையும் ஒரு இதில் வெடியும் வெடிக்கும். சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி வெடிலாம் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுங்க, தீபாவளியை கலக்கலை கொண்டாடிடலாம். ஐகோனுங்க, சோட்டா பீன். இங்க பாருங்க, இந்த வெடியை எல்லாரும் வெடி வெடிச்சா கை சுடும் பொத்து போயிடும்னு நினைக்கிங்கல்ல, இதில் நீங்கள் பொத்த வச்சுட்டு கையை வச்சா கூட ஒன்றுமே சுடவே சுடாதுங்க. ரொம்ப டெக்னாலஜிங்க. அண்ணன் கடையில் என்ன ரக ரகமாக இருக்குங்க, வந்து பாருங்க. தீபாவளியோட ஸ்பெஷலே என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஷாட் தான். ஐம்பது ஷாட்டு, நூறு ஷாட்டு, நூற்றி இருபது ஷாட்டு, இரநூத்தி நாற்பது ஷாட்டு வரைக்கும். இது வந்து நூற்றி இருபது ஷாட்டுங்க. வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்து நிமிஷம் நீங்கள் கண்ணையே மூட முடியாதுங்க. அடிச்சதுன்னா அடிச்சுக்கிட்டே இருக்கும். இதில் இன்னொரு சிறப்பு என்னன்னா பாண்டியன் கிராக்கர்ஸுங்க. நீங்கள் சர்ச் பண்ணி கூட பார்க்கலாம், ஒரு வெடி மிஸ் ஆகாதுங்க. நூறு வெடி வாங்குறீங்க, ஒரு வெடி கூட மிஸ் ஆகாது. கை நிறைய வெடியை கொடுப்பாங்க, அதில் பாதி வெடி மிஸ்ஸாக போயிடும், வெடிக்காமல் போயிடும், பூத்தா போயிடும். இதில் பாண்டியனில் நம்ம கடையில் வாங்குனீங்கன்னா குவாலிட்டி தாங்க மெயின். தரத்தில் என்றைக்குமே சமரசம் கிடையாதுங்க. விலையில வேணால் கொஞ்சம் சமரசம் பண்ணிக்கலாம். தீபாவளியோட ஹைலைட்டே இதாங்க, இரநூத்தி நாற்பது சாட்டுங்க. நீங்கள் வெடியை வச்சுட்டு அப்படியே சேரை போட்டு பலகாரத்தை தின்னுட்டு அப்படியே விடிய விடிய உட்காந்து பார்த்துட்டே இருக்கலாங்க வானத்தை. ஒரு மணி நேரம் கண்ணமைக்காம அடிச்சுக்கிட்டு இருக்கும், ஒரு அடி கூட மிஸ் ஆகாதுங்க. இரநூத்தி நாற்பது சாட்டுங்க. அப்படி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, மல்டி கலர், அப்படியே வானத்தையே கலர்ஃபுல்லாக்குங்க. நம்ம கடையில் இன்னொரு ஸ்பெஷல் இருக்குங்க, பயங்கரமான தள்ளுபடி ஓடிக்கிட்டு இருக்குங்க. ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா ஐநூறுரூவா கொடுத்தா போதுங்க, ஐம்பது பர்சன்டேஜ் அப்படியே தள்ளுபடி. பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வெடி வாங்கினீங்கன்னா ஐயாயிரம் ரூபா தள்ளுபடிங்க. ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தள்ளுபடிங்க. ஐம்பது பர்சன்டேஜ். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கேயும் தேடி தேடி பார்த்தாலும் கிடைக்காதுங்க. ஐம்பது பர்சன்டேஜ் தள்ளுபடிங்க. அப்படியே குடும்பத்தோடு வாங்க, பத்தாயிரம் ரூபாய்க்கு வெடி வாங்குங்க, ஐயாயிரம் ரூபாய் கையில் கொடுத்துட்டு இடத்த காலி பண்ணுங்க. அண்ணன் கடையில் விதவிதமான தீக்குச்சிங்க, கலர் கலராக இருக்குங்க. பாருங்க, பத்து கலரில் அப்படியே நீங்கள் பொறுத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு பத்து கலரில் இருக்குங்க. பாருங்க, அடுக்கி வச்சுருக்காங்க வெடியை பூரா. அள்ளிட்டு போயிருங்க தீபாவளிக்கு.
இந்த தீபாவளிக்கு சின்ன பிள்ளைகள், பெரியவங்க, பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே போடக்கூடியது வந்து புஸ்வானம். நீங்கள் எந்த விதமான ஆபத்தும் இல்லாத குழந்தைகள் மட்டுமே, குழந்தைகள் பெண்கள் போடுறதுக்குன்னு அட்டகாசமான புஸ்வானங்க. முன்னாடிலாம் ஒரு புஸ்வானம் இருக்கும். இங்கே பாருங்கள், டிசைன் டிசைனாக இருக்குங்க. சின்னது பெருசு, கலர் கொட்டி கலர் கலராக இது வந்து புஸ்வானம். இங்கே பாருங்க, தரச்சக்கரத்தில் எத்தனை இருக்குது பாருங்கங்க. சின்னது பெருசு. இங்கே பாருங்க, ஸ்னிப்பர். இது இங்கே பாருங்க, ஃபுல்லாக தரச்சக்கரம் தான். இந்த ரேக்கு ஃபுல்லாக தரச்சக்கரம் தாங்க. சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. மக்களே இங்கே பாருங்க, செவன் ஷாட்டு, அதாவது ஃபவுண்டைன் ஐட்டங்க. இந்த வெடி வித்தியாசமான வெடிங்க. இது பாருங்க, ஒயிட் ஹவுஸு. அடிச்சிங்கன்னா மேலே போய் வெள்ளை கலரில் ஒயிட் ஹவுஸ் மாதிரி அடிக்குங்க. இந்தாங்க, இதை பாருங்க, பென்டகன் அப்படி கலர் கலராக அடிக்குங்க. செவன் ஷாட்டு ஒரு இதை பற்ற வச்சிங்கன்னா ஏழு விதமாக அடிக்குங்க. பிளாக் அண்ட் ஒயிட்டுங்க, எம்ஜிஆர் படம் அடிச்சிங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருக்குங்க. மக்களை மேலே போய் வெடிக்கிறதுலே வந்து வித்தியாசமான கலர் கலராக வெடிக்கிற வெடிலாம் இருக்குது பாருங்க. சோட்டா பென்சி, ரெண்டரை இன்ச்சு பைப்பு ஏர்செல் பென்சி, மூணு இன்ச்சு பைப்பு ஜெல்லி ஃபேன்சி. இங்கே பாருங்க, நாலு அஞ்சு ஏகப்பட்டது இருக்குங்க. அவ்வளவும் கீழே ஒரு கலர், மேலே ஒரு கலர், அப்படியே வித்தியாசமாக தக தக தகன்னு மின்னுங்க. போட்டுட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கலாம் வெடியை பூரா. இந்த அட்டையில் என்னென்ன கலர் இருக்குது பாருங்க. இதில் மத்தாப்பு கலரு, பச்சை கலரு, பிளாக் அண்ட் ஒயிட்டு, எல்லா கலர் இருக்குது. மஞ்சள், பச்சை, இங்கே பாருங்க, இதெல்லாம் சூப்பராக இருக்கு பாருங்க. எல்லா கலர்லையும் வெடி இருக்குது. தீபாவளி டைமில் பட்டாசு கிடைக்காது, நினச்ச விலைக்கு கிடைக்காது, நினச்ச வெடி கிடைக்காது. அதனால இப்போவுமே முன்னக்கூட்டியே ஆர்டர் பண்ணி உங்களுக்கு தேவையான வெடியை எவ்வளவுக்குள்ள விலையை குறைக்க முடியுமோ ஐம்பது சதவீதம் விலை குறைவில் நீங்கள் பட்டாசு இப்பவுமே ஆர்டர் பண்ணி எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸில் வாங்கிக்கலாம். இந்த வீடியோவுக்கு கீழே நம்பர் கொடுத்துருக்குறோம். அதில் என்னென்ன வெரைட்டியில் பட்டாசுகள் இருக்குது, என்ன விலையில் இருக்குது, எப்படி பார்சல் பண்ணுவீங்க அப்படிங்கிற ஃபுல்லாக பார்த்துக்கலாம். இது போக மட்டும் நம்மகிட்ட ஃபேமிலி பேக் இருக்குது, இளைஞர்களுக்கான பேக் இருக்குது, குழந்தைகளுக்கான பேக் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. முந்துங்க, ஐம்பது பர்சன்டேஜ் விலை தள்ளுபடியாக அனுபவிச்சிருங்க.